Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே வெள்ளாற்றின் நிரந்தர வெள்ளத்தடுப்புச் சுவர் சேதமாகி வரும் அவல நிலை. தடுப்புச் சுவரை சீரமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சேத்தியாந்தோப்பு அணைக்கட்டு சேத்தியாந்தோப்பு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த அணைக்கட்டு வெள்ளாற்றில் செல்லும் தண்ணீரை தடுத்து விவசாயம் மற்றும் குடிநீருக்கு பயன்படும்படியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த அணைக்கட்டின் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆற்றிலிருந்து இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் ஆற்று வெள்ளம் கிராமங்களுக்குள் புகாதவாறு நிரந்தர வெள்ளத்தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள், விவசாயிகள் அச்சமின்றி தங்களது தினசரி பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இவ்வாறான நிலையில் மேற்கு பகுதியான பெரியகுப்பம், சின்னக்குப்பம், வீரமுடையாநத்தம், பூ ஆதனூர், அகல ஆலம்பாடி உள்ளிட்ட பல கிராமங்களில் நிரந்தர வெள்ளத்தடுப்புச் சுவர் தற்போது சேதமாக்கப்பட்டு வருவது இப்பகுதி விவசாயிகள், கிராம மக்களை அச்சுறுத்தியும் கவலையையும் ஏற்படுத்தி வருகிறது. மெல்ல மெல்ல வெள்ளத்தடுப்புச் சுவர் சேதமாக்கப்பட்டு வருவதை தடுக்க வேண்டும், அதனை பாதுகாக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பல கோரிக்கை மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து வெள்ளத்தடுப்புச் சுவர் சேதமாக்கப்படுவது நடந்து வருகிறது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஆற்றின் எதிர்பாராத வெள்ளத்தால் கரைகள் உடைப்பு ஏற்பட்டு மழை வெள்ள நீர் கிராமங்கள், விவசாய வயல்களில் புகுந்து மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. அதேபோல வரும் பருவ மழைக்காலத்தை மனதில் கொண்டு இப்பகுதியின் நிரந்தர வெள்ளத்தடுப்புச் சுவரை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது இப்பகுதி விவசாயிகள் பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.